ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கனரா வங்கி, இந்தியன் பேங்க், ஐஓபி, எஸ்பிஐ வங்கி போன்ற பொதுத்துறை மற்றும் தனியார் துறை வங்கிகளில் கணக்கு உள்ளவர்களுக்கு RBI மிக முக்கியமான மகிழ்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாட்டின் வளர்ச்சிக்கு சிறு தொழில்களின் வளர்ச்சியே ரொம்பவே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்காகவே வங்கிகள் தொழில் தொடங்குபவர்களுக்கு மற்றும் வீட்டுக்கடன், வாகன கடன் மற்றும் தனிநபர் கடன் அனைத்து கடன்களையும் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வங்கிகள் வழங்கும் வட்டி விகிதமானது வளர்ந்து வரும் பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப மாறி வருகிறது. இந்த நிலையில் இந்த டிசம்பர் காலாண்டிற்கான RBI வட்டி விகிதத்தை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே வட்டி விகிதம் குறைப்பு நடைபெற்ற நிலையில் தற்போது 5.5% இருக்கும் வட்டி விகிதமானது தற்போது 5.25ஆக இந்த ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. RBI தான் அனைத்து வங்கிகளுக்குமே ஹெட் அப்படிங்கிறதுனால RBI அனைத்து வங்கிகளுக்கும் இந்த குறைந்த அளவில் வட்டி விகிதத்திலேயே கடன்களை கொடுக்கும். இதனால் மற்ற வங்கிகளில் லோன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு வீட்டு கடன், வாகன கடன், தனிநபர் கடன், தொழிற்கடன், எந்த கடன் வாங்கியிருந்தாலும் அதற்கான வட்டி விகிதமும் குறையும். சப்போஸ் உங்களோடது குறையலை அப்படின்னா உங்களோட பேங்க்கில் போயிட்டு இதை பற்றி கேட்டு உங்களோட வட்டியை கம்மி பண்ண சொல்லுங்கள். ஸோ இதனால் பேங்க்கில் கடன் வாங்கிய அனைவருக்குமே வட்டி குறைப்பு அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சிகரமான செய்தியாக பார்க்கப்படுகிறது.